மகாபாரத கதை பகுதி 12. துரோபதியின் சுயம்வரத்தை பற்றி அறிந்த பாண்டவர்கள் அந்தணர்கள் போல வேடமிட்டு பாஞ்சால நாட்டிற்கு பயணம் மேற்கொண்ட செய்தியை பற்றி முந்தைய வீடியோவில் பார்த்தோம். பாண்டவர்களின் பயணத்தையும் பகாசுரனின் அழிவு பற்றியும் தெரிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் உள்ள பகுதி 11 கிளிக் செய்து பார்க்கவும். இன்றைய வீடியோவில் துரோணாச்சாரியாரை அழிப்பதற்காக பாஞ்சால நாட்டு மன்னன் துருபதனால் வேள்வித்தீயின் மூலம் பிறந்தவளே திரௌபதி. மகாபாரதத்தில் அவளுடைய திருமணம் பல்வேறு காரணங்களால் தனித்துவமாகவும் விசித்திரமாகவும் அமைந்துள்ளது. வழக்கமாக ஒரு பெண் ஒரே ஒருவரை திருமணம் செய்து கொள்வது சாதாரணமாக இருந்த காலத்தில் துரோபதி ஒரே நேரத்தில் பாண்டவர்களாகிய தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகியோரின் மனைவியாக அமைய வேண்டும் என்ற சூழ்நிலையை சந்திக்கிறாள். இத்திருமணம் எவ்வாறு நடைபெற்றது, ஏன் அவளுக்கு 5 கணவர்கள், இதற்குக் காரணமாகிய நிகழ்வுகள் என்ன என்கின்ற கேள்விகளுக்கு பதில் கூறும் விதமாக இந்த கதை சுவாரஸ்யமான பல திருப்பங்களைக் கொண்டுள்ளது. இது பற்றி இன்றைய வீடியோவில் பார்ப்போம். பிறந்து வளர்ந்து பேதையாய் வாழ்ந்த பருவம் முதல் நினைவு தெரிந்த நாள் வரை அர்ச்சுனனை மணந்து கொள்வதற்கென்றே பிறந்தவள் என்ற உணர்வைக் கொண்டிருந்தவள் திரௌபதி. சுயம்வர மண்டபத்திற்கு அழைத்துச் செல்வதற்காக தோழியர்கள் அவளை அலங்கரித்துக் கொண்டிருந்த போதும் கூட இந்த எண்ணமே அவளுடைய இதய உணர்வாக நின்றது. அவளுடைய அந்த உணர்வுக்கு விடை கிடைக்க வேண்டிய நாள் அன்றுதான். சுயம்வர மண்டபம் முழுவதுமே அரசிளங்குமாரர்களால் நிறைந்து வழிந்து கொண்டிருந்தது. திரௌபதி தோழியர்கள் புடைசூழ சுயம்வர மண்டபத்திற்குள் நுழைந்தாள். அவள் தோற்றம் அங்கே வீற்றிருந்த வேந்தர்களை மெழுகென உருகி மயங்கச் செய்தது. சுயம்வரத்துக்குரிய நிபந்தனைகளை திரௌபதியின் தமையன் துட்டத்தைமன் எடுத்துரைத்தான். அறிவிலும் அழகிலும் கலையிலும் சிறந்த மன்னர்களே, இதோ இந்த மண்டபத்தின் மேலே சுழலும் இயந்திர பொறியை பாருங்கள். வட்ட வடிவில் அமைந்திருக்கும் இந்தச் சுழல் இயந்திரத்திற்குள் மீன் போன்ற அடையாள சின்னம் ஒன்று இருக்கிறது. இயந்திரத்திற்கு நேரே கீழே பாத்திரத்தில் மஞ்சள் கரைத்த நீர் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மஞ்சள் கரைந்த நீரில் தெரியும் இயந்திர பொறியை நிழலை பார்த்து கொண்டே மேலே இயந்திரத்தோடு இயந்திரமாக அதனிடையே சுழலும் மீன் சின்னத்தை அம்பு எய்து வீழ்த்த வேண்டும். வில் இதோ இருக்கின்றது. இந்த அருஞ்செயலைச் செய்து நிறைவேற்ற வல்ல மன்னன் எவனோ அவனுக்கு என் தங்கை திரௌபதி மாலையிடுவாள். முடிந்தவர்கள் முன் வந்து செய்யலாம் என்று கூறினான். தங்களால் நிபந்தனையை நிறைவேற்ற முடியாது என்பதை தாங்களே உறுதியாக உணர்ந்து கொண்டிருந்த அரசர்கள் கூட வில்லை எடுத்து முயற்சி செய்யத் தொடங்கினார்கள். மன்னாதி மன்னர்களெல்லாம் அவளுடைய அழகு மயக்கத்தில் ஆழ்ந்து நாணமின்றி வில்லேந்தி நின்றார்கள். அப்போது திரௌபதி தன் தோழிகள் மூலம் அவையிலிருந்து அரசர்களைப் பற்றிய விவரங்களை மெல்லக் கேட்டு அறிந்து கொண்டாள். அர்ச்சுனன் வந்திருப்பானோ வந்திருக்க மாட்டானோ என்ற உணர்ச்சியால் தவித்துக் கொண்டிருந்தது அவள் உள்ளம். அச்சமயத்தில் அங்கிருந்த மன்னர்கள் வில்லை கையில் ஏந்தி, நான் ஏதுகிறேன் பாருங்கள்.
இதை எய்து வீழ்த்தாவிட்டால் நான் ஆண்மை உடையவனில்லை என்றெல்லாம் வாய்க்கு வந்தவாறு வஞ்சனம் கூறிவிட்டு தோற்று தலை குனிந்தனர். பெரும்பாலான அரசர்களுக்கு இதே கதிதான் ஏற்பட்டது. சல்லியன், கைதேர்ந்த விற்போர் வீரனாகிய வில்லாளன், பசுதத்தன், சராசந்தன், துரியோதனன் ஆகிய யாவர்களுக்கும் வெற்றி கிடைப்பது போல தோன்றி தோல்வியாக முடிந்துவிட்டது. இறுதியாக அங்கே கூடியிருந்தவர்களில் ஒரே ஒருவன் தோல்விக்கு தப்பி வெற்றி தனக்குத்தான் என்ற நம்பிக்கையோடு இருந்தான். அவன் தான் கர்ணன். அவன் மட்டுமென்ன, எல்லோருமே நம்பினார்கள் மகாவீரனாகிய கர்ணன் நிச்சயம் வெற்றி பெறுவானென்று. கர்ணன் சாமர்த்தியமாக வில்லை வளைத்து அதில் அம்பையும் பொருத்திவிட்டான். ஆனால் அம்பு வில்லிலிருந்து புறப்படுவதற்கு முன் யாருமே எதிர்பாராத விதமாக வில்லின் நாண் நிமிர்ந்து அவன் தலையிலே தாக்கி முடியையும் அவனையும் கீழே விழும்படி செய்துவிட்டது. கர்ணனுக்கு மட்டுமின்றி அவையிலே கூடியிருந்த எல்லோருக்குமே பெரிய ஏமாற்றமாக அமைந்துவிட்டது. இறுதியாக சுயம்வரத்திற்கு வந்திருந்த அத்தனை மன்னர்களும் தோற்றாகிவிட்டது. நிபந்தனைப்படி பார்த்தால் திரௌபதி இனிமேல் கன்னியாகவே இருந்துவிட வேண்டியதுதான் என்று துட்டத்தைமன் நினைத்து தயங்கிக் கொண்டிருந்த போது அவையில் அந்தணர்கள் வீற்றிருந்த பக்கத்திலிருந்து கணீரென்று எழுந்தது ஒரு கம்பீரமான குரல். துட்டத்தைமன் முதல் எல்லோரும் வியப்படைந்து அந்தணர்கள் வீற்றிருந்த பக்கம் திரும்பி பார்த்தனர். மாறு வேடத்திலிருந்த அர்ச்சுனன்தான் எழுந்திருந்து பேசினான். அவன் பேச்சு துட்டத்தைமனை நோக்கி எழுந்தது. அரசர்களில் எல்லோருமே முயன்று பார்த்து தோல்வியடைந்து விட்டார்கள். அந்தணர்களாகிய எங்களிலிருந்து எவரேனும் முன்வந்து முயற்சியில் வெற்றி பெற்றால் நிபந்தனைப்படி திரௌபதியை மணம் செய்து கொடுப்பீர்களா? கூட்டத்தில் சிரிப்பொலி கலகலவென்று எழுந்தது. அந்தணனுக்கு ஆசையைப் பார். இத்தனை வீரதீரர்களான வேந்தர்களால் முடியாததை இந்த அந்தணனா செய்துவிடப் போகிறான் என்ற மாதிரி பலதரப்பட்ட இகழ்ச்சிக் குரல்களும் கேட்டன. துட்டத்தைமன் அவையை அமைதியடையுமாறு செய்துவிட்டு மாறுவேடத்திலிருந்த அர்ச்சுனனின் கேள்விக்கு பதில் கூறினான். அந்தணர் திலகமே, உங்கள் கேள்வியை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். அந்தணர்களுக்கும் இதில் பங்கு கொள்ள உரிமையுண்டு. உங்களில் எவரேனும் நிபந்தனையை நிறைவேற்றினால் அவ்வாறு நிறைவேற்றுபவருக்கு திரௌபதியை தடையின்றி மணம் செய்து கொடுக்கிறேன். இது உறுதி என்று துட்டத்தைமன் மறுமொழி கூறினான். அர்ச்சுனன் வில்லும் பொறியும் அமைந்திருந்த மேடையை அடைந்து விட்டான். சுற்றி வீற்றிருந்த அரசர்களின் கண்களில் பொறாமையும் இகழ்ச்சியும் ஒருங்கே இலங்கின. ஆனால் அவர்களுடைய இகழ்ச்சியும் பொறாமையும் தூள் தூளாக சிதறிப் போகும்படியான காரியத்தை அடுத்த வினாடியிலேயே அவன் செய்து முடித்தான். வெகுநாள் பழக்கப்பட்டவனைப் போல எடுத்த வேகத்தில் அந்த வில்லை நாணேற்றிக் குறி தவறாமல் அம்பெய்து இயந்திரப் பொறியை அறுத்து வீழ்த்தினான். அவையிலிருந்த ஏனைய அந்தணர்கள் தங்களில் ஒருவனுக்கு வெற்றி கிடைத்ததற்காக மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். கேவலம் ஒரு அந்தண இளைஞன் அரசர்களும் அடைய முடியாத வெற்றியை அடைந்து விட்டானே என்று கூடியிருந்த அரச குலத்தினர் மனம் கொதித்தனர். கையில் வளைத்த வில்லுடன் பெருமிதம் விளங்க நின்று கொண்டிருந்தான் அர்ச்சுனன். திரௌபதி ஓர கண்களால் தொலைவில் நின்றவாறே அவன் அழகை பருகிக் கொண்டிருந்தாள்.
ஒருவேளை அவனே அர்ச்சுனனாக இருக்கலாமோ, அந்தணனாக உருமாறி வந்திருக்கிறான என்ற சந்தேகம் அவள் மனதில் எழுந்தது. துட்டத்துய்மன் அந்தணனுக்கு மாலையிடுமாறு திரௌபதிக்குக் கூறினான். அவள் மெல்ல நடந்து வந்து விற்பிடித்த கையுடன் நின்ற அவன் கழுத்தில் மண மாலையை அணிவித்துவிட்டு நாணத்தோடு அருகில் தலை குனிந்து நின்று கொண்டாள். எல்லாரும் வீற்றிருக்கும் பேரவையில் திரௌபதி ஓர் அந்தண இளைஞனுக்கு மாலை சூட்டிய காட்சி துரியோதனன் முதலிய அரசர்களின் மனங்களை கொதிக்கச் செய்தது. திடீரென்று அந்தணர்கள் மீதும் மணமாலையோடு நின்ற அர்ச்சுனன் மீதும் ஆவேசத்தோடு பாய்ந்தனர் அங்கே கூடியிருந்த வேந்தர்கள். சுயம்வர மண்டபம் ஒரு நொடியில் போர்க்களமாகிவிட்டது. துரோபதியும் தோழியர்களும் மனம் பதைத்து ஒதுங்கி நின்று கொண்டனர். அந்தணர்களுக்கும் அரசர்களுக்கும் யுத்தம் நடந்தது. அர்ச்சுனன் தனக்காக பரிந்து கொண்டு வந்த மற்ற வேதியர்களை தடுத்து நிறுத்திவிட்டு தானே தன் சகோதரர்களுடன் போரில் இறங்கினான். போர் உக்கிரமாக நிகழலாயிற்று. போரில் பல தேசத்து அரசர்கள் ஒன்று சேர்ந்திருந்ததனால் மிகச் சீக்கிரமே அர்ச்சுனன் அவர்களை சின்னாபின்னப்படுத்துவது சுலபமாக இருந்தது. எதிர்த்து வந்த மன்னர்கள் சிதறியோடினர். அர்ச்சுனனும் சகோதரர்களுமே இறுதியில் சுயம்பர மண்டபத்தில் எஞ்சினர். இந்த ஐந்து அந்தணர்களும் பாண்டவர்கள் தாமோ என்ற சந்தேகம் தப்பி ஓடும்போது அரசர்களுக்கு ஏற்பட்டது. சுயம்பரத்திற்கு வந்த கண்ணபிரான் அரசர்களுடைய இந்த சந்தேகம் வலுத்து விடாமல் தடுத்து அவர்களை தங்களூர் திரும்பும்படி செய்து பாண்டவர்களை காப்பாற்றினார். மாறுவேடத்திலிருந்த பாண்டவர்கள் ஐவரும் சுயம்பரத்தில் அர்ச்சுனன் அடைந்த துருபதியுடன் குந்திதேவி தங்கியிருந்த குயவனின் வீட்டுக்கு வந்தனர். வீட்டு வாசலில் இருந்தவாறே, தாயே, இன்று ஓர் பெறற்கரிய பொருளை பெற்று வந்திருக்கிறோம் நாங்கள் என்று குந்தியின் செவியில் கேட்குமாறு கூறினார்கள் பாண்டவர்கள். உண்மை என்ன என்பதை வெளியே வந்து காணாத குந்தி, அப்படியானால் அந்த அரும் பொருளை நீங்கள் ஐவருமே அனுபவித்து மகிழுங்கள் என்று உள்ளே இருந்தவாறே மறுமொழி கூறிவிட்டாள். தாய்மொழியை மந்திரமாக மேற்கொள்ளும் பாண்டவர்கள் இந்த விபரீத நிகழ்ச்சி காரணமாக ஐவருமே திரௌபதியின் மேல் உரிமை கொண்டாடுமாறு நேர்ந்துவிட்டது. வெளியே வந்து உண்மையைக் கண்டு அறிந்து கொண்டதும் எல்லாம் விதியின் விளைவு என்று கூறி மனம் வருந்தினாள் குந்தி. சுயம்வர நிகழ்ச்சியிலிருந்து போர் ஏற்பட்டது வரை யாவற்றையும் தாயிடம் விவரித்துக் கூறினார்கள் பாண்டவர்கள். சுயம்வர மண்டபத்திற்குள்ளிருந்து பாண்டவர்கள் புறப்பட்ட போதே அவர்கள் மேல் சந்தேகங்கொண்ட துருபத மன்னன் பின்னாலேயே ஒற்றர்களை அனுப்பியிருந்தான். அந்த ஒற்றர்கள் மூலம் அந்தணர்களாக மாறுவேடத்தில் வந்திருந்த ஐவரும் பாண்டவர்களே என்றும் திரௌபதியினால் மணமாலை சூட்டப்பட்டவன் அர்ச்சுனனே என்றும் அவன் அறிந்து கொண்டான். உடனே தகுந்த மரியாதைகளுடன் பாண்டவர்களையும் குந்தி, திரௌபதி ஆகியவர்களையும் அழைத்து வரச் செய்தான். திரௌபதிக்கும் அர்ச்சுனனுக்கும் திருமணத்தை சிறப்பாக நடத்த கருதினான். ஆனால் பாண்டவர்களோ திரௌபதியை ஐவரும் மணந்து கொள்ளும்படி நேர்ந்த சம்பவத்தை கூறி அப்படியே செய்ய வேண்டும் என்றார்கள்.
துருபதன் திடுக்கிட்டு மனங்கலங்கினான். அப்போது வியாச முனிவர் அங்கே வந்து துருபதனுக்கு ஆறுதல் கூறி திரௌபதியின் தீயின் பழவினைப்படி அவள் ஐவரை மணக்க வேண்டியிருப்பதை விளக்கினார். வியாசர் கூறிய விளக்கத்தை கேட்ட பின் துருபத மன்னனும் ஒருவாறு மனந்தேறித் திரௌபதியை ஐவருக்கும் மனைவியாக மணம் முடித்துக் கொடுக்கச் சம்மதித்தான். பின்பு ஒரு நல்ல மங்கள நாளில் தௌமிய முனிவர் தலைமையாளராக இருந்து பாண்டவர்கட்கும் திரௌபதிக்கும் திருமணத்தை நடத்தி வைத்தார். இந்தச் செய்தி எப்படியோ துரியோதனாதியர்களுக்கு தெரிந்துவிட்டது. சுயம்வரத்திற்கு அந்தணர் உருவில் வந்திருந்த ஐவரும் பாண்டவர்களே என்பதை அறிந்ததும் கௌரவர்களின் சினம் பெருகி வளர்ந்தது. முன்பே இருந்த பகையும் ஒன்று சேர்ந்து கொண்டது. அவர்கள் பாண்டவர்கள் மேல் படை எடுத்து புறப்பட்டனர். பாண்டவர்கள் மேல் படையெடுத்து அவர்களை வெல்வதற்காக பாஞ்சால நாட்டிற்கு புறப்பட்ட கௌரவர்கள் வெற்றி பெற்றனரா? திரௌபதியை மணம் முடித்த பின் பாண்டவர்களின் இல்வாழ்க்கையில் ஒற்றுமை குலையாமல் இருக்க நாரத முனிவர் இல்வாழ்க்கை குறித்து கூறிய செய்தி என்ன? துரோபதிக்கும் பாண்டவர்களுக்கும் இல்வாழ்க்கை எவ்வாறு நடைபெற்றது? இது பற்றிய கதையை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.